தாராபுரம், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கு. தாராபுரத்துல இருந்து ஒரு ஸ்பெஷல் பேருந்து விட்டுருக்காங்க மதுரைக்கு. அதுல வந்து ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறக்கி விட்டுருக்காரு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இறக்கி விடல, இந்த ஓட்டுநர் கணேசன்கிறவர் வெளியில இருந்து இறக்கி விட்டுருக்காரு.
ம்.
ரொம்ப கூட்டமா இருந்ததுனால வெளியில இருந்து இறக்கி விட்டுருக்காரு. உடனே வந்து உதவி மேலாளர், அந்த நிலையத்துடைய உதவி மேலாளர் மாரிமுத்துங்கிறவர் வந்து கணேசனை பிடிச்சி பயணிகள் முன்னாடியே கண்டபடி திட்டியிருக்காரு அங்கேயே.
ம்.
இல்லை, ஏன்னா இறக்கி விட்டோன்னே நிறைய பேர் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க அதே பஸ்ல. உடனே அவங்க வந்து இறக்கி விட்டு அவங்களோட ரூம் இருக்கும் அங்கே வந்து போனப்ப கணேசனுக்கும் அந்த மேலாளர், உதவி மேலாளர் மாரிமுத்துக்கும் பயங்கரமான வாக்குவாதம் வந்து நடந்தது. அந்த சமயத்துல வந்து உதவி மேலாளர் மாரிமுத்து என்ன பண்ணான்னா, தான் அணிஞ்சிருந்த ஷூ எடுத்து வயசானவர் அவர் மேல வந்து கணேசன் மேல வந்து ஏறி அடிச்ச அந்த வீடியோ காட்சிங்கிறது ரொம்ப வைரல் ஆயிடுச்சு.
ம்.
இப்ப கணேசன் ஆராப்பாளையத்திலிருந்து திருப்பி அங்க போய் மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தனியார் பேருந்துக்கு ஆதரவாக தான் மாரிமுத்து இப்படி செயலே பட்டாரு.
ம்ஹ்ம்.
ஏன்னா அது கவர்மெண்ட் பஸ்க்கு நிறைய பிரைவேட் பஸ் இருந்தது. அப்ப பிரைவேட் பஸ்ல எல்லாரும் ஏற மாட்டாங்கல்ல, டிக்கெட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும் அங்க பிரைவேட் பஸ்ல. நீ எப்படி பண்ணலான்ட்டு பிரைவேட் பஸ்ஸுக்கு ஆதரவா அவர் வந்து செயல்பட்டார். அதுக்காக என்னைய ஷூலாம் எடுத்து அடிச்சிருக்காரு, நிச்சயம் அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறத சொல்றாரு.
ம்.
ரொம்ப பாவமா தான் இருந்துச்சு கணேசன் வந்து பேசுறத பாக்குறப்ப. என்னதான் தவறே பண்ணியிருந்தாலுமே துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்.
ஷூவை கழட்டி அடிக்கிற அதிகாரம் யார் கொடுத்ததுங்கிறது தெரியல. முதல்ல மரியாதையோட வந்து பேசணும்.
ஆமா. தகாத வார்த்தைகள்ல தான் பேசியிருக்காரு அதுல. ம்.
ஆமா, இப்ப என்னன்னா அந்த உதவி மேலாளர் மாரிமுத்து சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
கணேசன் உட்பட எல்லா போக்குவரத்து ஊழியர்கள்ட்டையும் நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன், என் மேல என்ன நடவடிக்கை வேணாலும் எடுங்க, நான் அதை ஒத்துழைக்கிறேன்னு வந்து சொல்லியிருக்காரு அவரு.
ம்ஹ்ம்.
நிச்சயம் வந்து இது நிறைய ஓட்டுநர்கள் குற்றச்சாட்டே சொல்றாங்க. ஏதோ அந்த நிலைய அதிகாரிகள் இருக்காங்களா, மேலாளர்கள், துணை மேலாளர்கள், ஏதோ பெரிய தலையில இருந்து கொம்பு வச்ச மாதிரியே தான் அவங்களோட ஆட்டிடியூட் இல்லாம இருக்கும். அதனால ஏத்துக்கவே முடியாது.
ம்.
நாங்க எல்லா பக்கமும் போயிட்டு வரோம், சில சில பிரச்சனைகள் இருக்கதான் வந்து செய்யும். அதை வந்து நல்ல முறையில அணுகணும்ல. அந்த அணுகுமுறைங்கிறது பல்வேறு இடங்கள் இல்லவே இல்லைங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
இப்படியே போச்சுன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையா கூட வந்து மாறலாம்.
ம். கண்டிப்பா போக்குவரத்து துறை வந்து அமைச்சரும் சரி, அங்க உள்ள அதிகாரிகளும் சரி, இதெல்லாமும் பார்க்கணும்.
ஆமா, நம்ம நேரில் 2 பேரும் இதை சொன்னாங்க பாருங்க, என்ன அநியாயம் நடந்திருக்கு.
ம்.
அவங்களும் அரசு பேருந்துகள்ல ஓட்டுநராகவும் நடத்துனராகவும் இருந்திருக்காங்க.
ம்.
அவங்களே சொல்றாங்க அவ்வளவு பிரச்சனை இருக்கு இங்க இந்த டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு.
ஆமாமா. நம்ம கூட பார்த்தோம். நெல்லையில 19,000 லிட்டர் டீசல காணுமா அரசு போக்குவரத்து கழக அந்த பணிமனையில. இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு.